Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ஆவியினால் நடத்தப்பட்டீங்கன்னா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்க மாட்டீங்க. கீழ்ப்பட்டவர்கள் அல்லனா நியாயப்பிரமாணத்தை செய்கிறவங்களா இருக்க மாட்டீங்கன்னு இல்லை. நியாயப்பிரமாணத்தை செய்வீங்க, ஆனால் அது கீழ்ப்பட்டவர்கள் இல்லை. கீழ்ப்பட்டவர்கள் அல்லன்னா அதை ரிலை பண்ணி இருக்க மாட்டீங்க. உங்களுடைய ரட்சிப்புக்காக, உங்கள் ஜெபம் கேட்கப்படும்படியாக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்க மாட்டீர்கள். சார்ந்திருக்கிறது வேற, நியாயப்பிரமாணத்தை எப்படி செய்கிறது வேறங்க. செய்கிறது கரெக்டு, நியாயப்பிரமாணத்தை எப்படி செய்கிறது கரெக்டு. ஆனால் ரட்சிப்புக்காக நியாயப்பிரமாணத்தை சார்ந்து கொள்வது தவறு. அதுதான் பிரச்சனையை உண்டாக்குது. நான் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருந்தால் தான் என் ஜெபம் கேட்கப்படும், எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது தான் நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருந்தீங்கன்னா வெற்றிகரமான வாழ்க்கையை வாழவே முடியாது. மாம்ச இச்சையை தான் நிறைவேற்றி கொண்டே இருப்பீங்க. இதன் அடிப்படையில் தான் மாற்றங்கள் ஏற்படுகிறது. மாற்றங்கள் உண்மையாக ஏற்படணும்னா, நீங்கள் மாறணும்னா, மாம்ச இச்சையை நிறைவேற்றுறதுலேருந்து மாறி ஆவிக்குரிய கனிகளை உடையவர்களாக வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல இந்த நியாயப்பிரமாணத்துக்கு அடியிலேருந்து வெளியே வரணும். உங்களுக்கு என்ன எழுதுகிறார் இந்த ஆட்களுக்கு, என்ன எழுதுகிறாருப்பா? நீங்கள் நியாயப்பிரமாணம் போதனை எனக்கு பின்னால் வந்து ஒருத்தன் போதிச்சிட்டான் உங்களுக்கு, நீங்கள் அதை நம்பிட்டீங்க, நியாயப்பிரமாணத்தின்படி போயிடலான்னு பார்க்குறீங்க. விருத்த சேதனம் பண்ணிக்கலாம், பஸ்கா பண்டிகைக்கு போகலாம், எருசலேமுக்கு போகலாம், அந்த பண்டிகைக்கு போகலாம், இந்த பண்டிகைக்கு போகலாம், இதை அனுசரிக்கலாம், அதை அனுசரிக்கலாம், பலியிடலாம், அப்படிலாம் பிளான் போடுறீங்க. நான் உனக்கு சொல்கிறேன், அப்படிலாம் பிளான் போட்டீங்கன்னா உருப்படவே மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் பண்ணி நாங்கள்லாம் யூதரெல்லாம் பண்ணோம், நாங்கள்லாம் அது வேற ஒரு காரியத்துக்காக எங்களுக்கு கொடுக்கப்பட்டது, இயேசுவை குறித்து போதிக்கிறதுக்காக. இப்போ இயேசு வந்த பிறகு நீ இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீ உருப்படவே மாட்டே. நீ வந்து மாம்ச இச்சையில நிறைவேற்றுகிறவனாகவே இருப்ப, உன்னையே கண்டனம் பண்ணிக்குவே நீ. ஏன்னா ஏதாவது பர்ஃபெக்டாக பண்ணாமல் விட்டினா கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்கிற ஒரு எண்ணம் உனக்குள்ளே உண்டாகும். அது உன்னை தோல்விக்குள்ளே நடத்தும். பர்ஃபெக்டாக நீ இருந்தால் தான் கர்த்தர் உன்னை ஏற்றுக்கொள்வார்ன்ற எண்ணத்தை போதிச்சிட்டாலே அவனுக்கு தோல்வி தான் வரும். இந்த வெளிநாடுகள்லாம் டிரைவிங் டெஸ்ட் எல்லாம் போனீங்கன்னா எல்லாம் பயந்துட்டு தான் போவாங்க. ஏன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கணும். பயங்காட்டியே விட்டுருவாங்க சிலர், கரெக்டாக இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்களாக்கும்.
என்ன உட்காந்தா ஆடும் கையெல்லாம். நல்லா தான் ஓட்டிகிட்டு இருந்திருப்போம். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஏறணும் உடனே வேணும். அதனால் அவரே சொல்லுவார், ஓட்டுங்க, நீங்கள் எப்பவும் ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க, ஏன் கை நடுங்குது, நல்லா தானே ஓட்டுவீங்க, நீங்கள் ஓட்டிகிட்டு தானே இருக்கீங்க, ஓட்டுங்க அப்படின்னோடனே தான் கொஞ்சம் தைரியம் வரும். ஆனால் அவர் பாஸ்டர் மாதிரி இருந்துக்கிட்டு, நீ மட்டும் சரியாக ஓட்டலை உனக்கு எப்படி நான் கொடுக்கறது, நீ பத்து தடவை வந்தேனாலும் உனக்கு தரமாட்டேன்னா பாஸ் ஆகிறவங்க கூட ஃபெயில் ஆகிட்டு தான் வருவான். இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்கிறது? சரி, அதுக்கப்புறம் பத்தொம்பதுலேருந்து ஆரம்பித்து மாம்சத்தின் கிரியைகள் ஆவியின் கனிகள்னு அதை பற்றி இருபத்தி மூணாவது வசனம் வரைக்கும் சொல்கிறார். இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இப்போ என்ன செய்யணும் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு? மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுபவர்களாக இருக்கிறவர்கள் எப்படி ஆவியின் கனியுடையவர்களாக இருப்பது, அந்த மாதிரி மாறுறதுக்கு என்ன பண்ண வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஜனங்களுக்கு போதிக்கிறார் பாருங்க அருமையாக. அவங்களுக்கு சொல்கிறாரு, நீ வந்து நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிருந்தீனா, கீழ்பட்டுறதுனா என்ன, நியாயப்பிரமாணத்தை சார்ந்து வாழ கற்றுக்கிட்டீனா, அதன்படி இருந்தீனா, இவங்க சொல்கிற மாதிரி கேட்டு வாழ்ந்தீனா மாம்ச இச்சையை நிறைவேற்றுறவனாக தான் இருப்ப. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள முடியாது. ஏன்னா ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்றதுக்கு ஆப்போசிட்டு தான் மாம்ச இச்சையை நிறைவேற்றுறது, ஆப்போசிட்டு தான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்பட்டிருக்கிறது அப்படின்றார். அதனால் பண்ணாத, இதை பண்ணினா உனக்கு வெற்றி வாழ்க்கை வரவே வராது என்றார். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் சபையாருக்கு, நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா, உங்களுடைய மெரிட்டில் வந்து கடவுளை ஆசீர்வதிக்கிறாருன்னு நம்புனீங்கன்னா, நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறதுனால தான் உங்கள் ஜெபம் கேட்கப்படுது, அப்போ தான் நீங்கள் மோட்சம் போகிறீங்க. இதெல்லாம் நம்புனீங்கன்னா நீங்கள் பாவத்தை மேற்கொண்டு வெற்றிகரமாக வாழவே முடியாது. என்னுடைய மெரிட்னால அல்ல, அவருடைய கிருபையினால் எனக்கு எல்லாம் கிடக்குதுன்னு நம்புனீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வெற்றிகரமாக வாழ முடியும். அதை தான் இங்கே பிரில்லியண்ட்டாக போதிக்கிறார் இவர். இவரை மாதிரி யாரும் போதிக்க முடியாது. ரெண்டு காரியம் பண்ணணுன்றார். இருபத்தி நாலாம் வசனம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் ரெண்டு காரியம் செய்யணும் அப்படிங்கிறார். ரெண்டு காரியம் செய்யணும். என்ன ரெண்டு காரியம் பாருங்க. இருபத்தி நாலு, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஒன்று, மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைய வேணுன்றார். ரெண்டாவது என்ன, இருபத்தஞ்சாம் வசனம், நாம் ஆவியினாலே பிழைத்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ரெண்டு காரியம் பண்ணுன்றார். ஒன்று, மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறையணுன்றார். ரெண்டாவது, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளணுன்றார். இதை நடத்தி பார்ப்போம். மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைய வேணும்னு சொல்கிறாரு. இந்த சிலுவையில் அறைய வேணும்னு என்ன, வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம். வெட்டி எறிய வேணும்னு சொல்லியிருக்கலாம், அதை கொல்லுன்னு சொல்லியிருக்கலாம், அதை கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி நெரிச்சு அதுக்கு உயிர் இல்லாமல் பண்ணிடு அப்படின்னு சொல்லி. ஏ, கொல்றதுக்கு ஆயிரம் வழி இருக்குதுங்க. சிலுவையில் அறையிறது மட்டுமா கொல்ற வழி? குத்தி கொல்லுன்னு சொல்லியிருக்கலாம். மாம்ச இச்சைகளை வெட்டி கண்ணு துண்டமாக வெட்டி போடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லலையே, சிலுவையில் அறைன்னு சொல்லியிருக்கார். சிலுவையில் அறைன்னு என்ன அர்த்தம்? அந்த காலத்தில் என்ன சொல்லிட்டாங்க, சிலுவையில் அறைன்னா ஸ்லோ டெத்தை சொல்கிறதுக்காக அப்படி சொன்னார்.
கையில் காலில் ஆணி அடித்து உன்னை தொங்க விட்டு மணி கணக்கில் அப்படியே தொங்கி கடைசியில் மூர்ச்சை விட்டு இயேசு சிலுவையில் செத்தா மாதிரி பல மணி நேரங்கள் அங்கேயே தொங்கி பாடுபட்டு சாகிறது மாதிரி அந்த மாதிரி மெதுவாக தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக தான் சிலுவையில் அறைன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா ஒரே கழுத்தை வெட்டுற மாதிரி வெட்டியை துண்டிச்சிடலாமே, சிலுவையில் அறைன்னா ஸ்லோவாக தான் அது இதாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையான விளக்கம் என்னென்னா, அதுக்காக ஸ்லோ டெத்துக்காக சொல்லது, எதுக்காக சொல்லியிருக்கு? ஏன் சிலுவையில் அறைய வேணும் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைய வேணும்னு ஏன் சொல்லியிருக்குது? ஏன் சொல்லியிருக்குன்னா, மாம்ச இச்சையெல்லாம் கொண்டு வந்து சிலுவை அண்டையில் கொண்டு வா. சிலுவையில் அறையிறது எப்படி? சிலுவையில் என்ன நடந்தது? இயேசு சிலுவையில் தொங்கி அங்கே ரத்தத்தை சிந்தி கடைசி சொட்டு ரத்தம் சிந்தப்படுகிற வரைக்கும் அதை சிந்தி அவருடைய ஜீவன் போகிற வரைக்கும் அங்கே தொங்கி முடிந்ததுன்னு சொல்லி பிதாவே உன்னுடைய கையில் என்னுடைய ஆவியை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி அப்படி செத்தார். கரெக்டாக எல்லாத்தையும் முடித்து நம்ம மீட்புக்காக என்னெல்லாம் பண்ணுமோ பண்ணி செத்தார். அதன் மூலமாக நமக்கு மீட்பு உண்டாகுது. அதுதான் சிலுவை. அங்கே வந்து அதை தியானிக்க சொல்கிறாரு. சிலுவை அண்டையில் கொண்டு வா. எதை கொண்டு வா? உன்னுடைய மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும். மாம்ச இச்சைகள் என்னெல்லாம் இருக்குது அதில் பாருங்கள். விக்கிரக ஆராதனை கூட இருக்குது. ஒரு சிலையை வச்சு வணங்குறது மட்டும் விக்கிரக ஆராதனை இல்லை. வேத வசனம் வேறு விதமாக போதிக்குது. கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வேறு எதையாவது வச்சா அது விக்கிரக ஆராதனை ஆகிடுது. அப்படி பார்த்தா நிறைய கிறிஸ்தவர்களே விக்கிரக ஆராதனைக்காரர்களாக இருக்கிறாங்க. கடவுளுக்கு போல வேறு எதையோ இந்த நீ இத்தனை பர்சன்ட் வாங்கினாதான் உனக்கு எதிர்காலம், இல்லைன்னா போச்சு, இல்லைன்னா சித்தப்பா சித்தி அத்தை மாமா எல்லாத்தையும் மூஞ்சியில் முழிக்க முடியாதாக்கும், யாரும் உன்னை நேசிக்க மாட்டாங்களாக்கும், யாரும் உன்னை பெருசாக நினைக்க மாட்டாங்களாக்கும் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள். அப்படிலாம் சொல்லும்போது அந்த பிள்ளைக்கு என்ன ஆகிடுது? பரீட்சை எழுத போகிறவனுக்கு என்ன ஆகிடுது? ஐயையோ, நம்ம மார்க் வாங்கினா தான் நம்மளை பெருசாக நினைப்பாங்க போல இருக்குது, நம்மளை மார்க் வாங்கினா தான் நம்ம ஏற்றுக்கொள்வாங்க போல இருக்குன்னு இங்கே சொல்லியிருக்குது. அதுதான் மாம்சம். அதை கொண்டா சிலுவைக்கிட்ட கொண்டு வா. சிலுவையில் அறை. சிலுவையில் அறைனா அதை கொண்டு வந்து சிலுவையோடு இதை ஒப்பிட்டு பார். சிலுவையில் மரித்தவர், வேதவசனம் என்ன சொல்லுது? தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரை ஒப்பு கொடுத்தவர், நமக்காக மரிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தவர், மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு இலவசமாய் அருளாதிருப்பது எப்படி? இலவசமாய் அருளாது. இலவசன்ற வார்த்தையை பாருங்க. இலவசமாய் அருளாதிருப்பது எப்படி? தன்னுடைய சொந்த குமாரனே சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுத்தாருன்னா மற்ற எல்லாத்தையும் ஃப்ரீயாக உங்களுக்கு தரமாட்டாரா? உங்களுக்காக சிலுவையில் மரிக்க கொடுத்தா அதுதான் சிலுவை சொல்லுது. அப்போ என்னுடைய மாம்சத்தையும் அது நிச்சயங்களையும் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கொண்டு வந்து மற்றவங்கெல்லாம் என்னை இப்படி தான் ஏற்றுக்கொள்வாங்க, நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வார், நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் என் ஜெபம் கேட்கப்படும். இதெல்லாம் வந்து சிலுவை அண்டையில் கொண்டு வரும்போது அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, இவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, அவங்க எப்படி சொல்லுவாங்களே, இவங்க எப்படி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து அற்ப காரியமாக தோணும். ஏன்னா தேவன் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டார். எனக்காக தேவ குமாரனை சிலுவையில் மரித்தார். எனக்காக அவர் ஜீவனை விட்டார். எனக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தி இருக்கிறார். அவரெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் போது எங்கள் அத்தை மாமா எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் ஏற்றுக்கொள்ளலன்னு என்ன ஏற்றுக்கொள்ளாமல் போட்டும் அவங்கள சோறு போடுறாங்க. ஹலோ, போய் நாலு நாள் தங்கி பாருங்கள், எப்போ கிளம்புறீங்கன்றது தான் மெயின் கேள்வியாக இருக்கும். டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சா, என்னைக்கு கிளம்புற அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அதுதான் பெரிய ஒரி. அவங்க மூஞ்சியில் எப்படி முழிக்கிறது? நல்லா முழிக்கலாங்க, அவர் மூஞ்சிலேயே முழிச்சிருக்கிறோம், அவர் மூஞ்சிலே முழிக்கலான்னு அப்படி ஆயிடுச்சு நமக்கு. தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் அவர் மூஞ்சிலே முழிக்கும் போது இவங்க மூஞ்சிலேயே முழிக்க முடியாது. இவங்க ஒன்றும் நம்ம நல்லவன் கெட்டவன் பெரியவன் சின்னவன் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இவங்க சொல்கிறத சொல்லிட்டு போயிட்டோம். அவர் என்னை விலையேற பெற்றவனாக எண்ணி எனக்காக ரத்தத்தை சிந்தி எனக்காக ஜீவனை கொடுத்து என்னை மீட்டிருக்கிறார். மாம்சத்தையும் அது நிச்சயம் சிலுவையில் அறையுன்னா இப்படி அதை டீல் பண்ணுங்கன்றாரு. உங்கள் சுய முயற்சி அது இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இப்படி டீல் பண்ணுங்க, ஒவ்வொன்றையும் இப்படி சிலுவையில் அறையுங்கன்றார்.